தவழ நிலவா தங்கரதோ அழகை பதித்த மணிமகுடோ.
தவழும் நிலவா தங்கரதும் தாரகை பதி மணிமகுடம்.
தவழ நிலவா தங்கரதோ தரகை பதித்த மணிமகுடோ. குயில்கள் பாடும் கலை கூடோ கொண்டது எனது அரசாங்கம்.
குயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே.
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் தன்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் தனக்குள் இருந்தாலும் தன்னை தனக்குள் வைத்திருப்பேன். அன்னை மனமே என் கோயில், அவளே
அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தார் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. ஆ ஓ ஓ ஆ ஓ.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பொய்யாடு தோன்றிய தோன்றலின் தோன்றாமை நன்றி என வள்ளுவன் குரலுக்கு ஏற்ப இந்த மதுராபுரி பட்டணத்தை சீரும் சிறப்போடு ஆட்சி செய்யக்கூடிய ராமலிங்க செட்டியார், ராமலிங்க செட்டியார் அவருக்கும் இது இந்த வடமதுராபுரியை சீரும் சிறப்போடு அவரோடு இணைந்து ஆட்சி புரியக்கூடிய இந்திராணி அம்மையருக்கும் ஒரே மகன், ஒப்பற்ற மகனாக பிறந்து என்னுடைய பெயர் நல்ல தம்பி என்று உரைத்தேன். என்னால் சென்றேன், பட்டிய படிப்பை முடித்தேன், தாயகம் திரும்பி விட்டேன். தாய் தந்தையை சந்திக்க வேண்டும். அதற்கு முன்னதாக என் தந்தையை சந்திக்க வேண்டும். தந்தையை சந்திப்பதற்கு முன்னதாக எனக்கு முன்னே வரக்கூடிய காவலர்களை பார்க்க உலமுக்கா
ஐயா
எங்க போயிருந்த?
ஐயா அரண்மனையில தான் இருந்தேன் ஐயா.
அரண்மனையில என்ன பண்ண? நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, நீ இப்ப இது வரைக்கும் அரண்மனையில ஏன் இல்ல?
வந்தாலும் இல்லை ஐயா,
என்னாச்சு?
உடம்பு சரியில்லை ஐயா.
ஏன் உடம்பு சரியில்லை?
நேற்று நாடகத்துக்கு போனேன், நேற்று நாடகத்துக்கு போயிட்டு வந்தேன் ஐயா.
நடந்தா கூட கூட வருதா? நாடகத்துக்கு போனான்னா
ஆனால் தொண்டை வரல.
வீட்டுல இருக்குது தானே?
ஏங்க நீங்க இவ்வளவு வசதியா இருக்கிறீங்க, உங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு ஒரு சட்டை கூட வாங்கி கொடுக்க
அது ஏன் தெரியுமா அவன் சட்டை இல்லாம வரான்?
ஆ தெரியலையே.
உனக்கு அவனை பத்தி தெரியாது. அவன் ரொம்ப பாசக்கார பையன்.
அப்படிங்களா?
சட்டை போட்டுன்னு முதுகுல உதவாங்கன்னா யாருக்கும் தெரியாது.
ஓஹோ,
சட்டை இல்லாம உதவாங்கி நாட்டு மக்களை எல்லாரையும் கவர செய்வது அதுதான் விளம்பரம் செய்யறது.
ஒரு விளம்பரம்.
பரவாயில்ல, வந்து உடம்புல துணியை ஒட்டு துணி இல்லாம உதவாங்கிறாங்க.
பரவாயில்லங்க, அதை நாங்களும் பார்க்கணுங்க, பார்க்கணும்.
நிச்சயமா உன்னுடைய ஆசையை நிறைவேற்றுறேன்.
தாலி எடுத்துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு
சரி, என்ன எது கையெடுத்து கும்பிடுற? இல்ல எது கையெடுத்து கும்பிட்ட? எது கும்பிட்ட?
நம்ம எப்படி
எத்தனை லட்சம் வாங்கிக்கிற கம்பெனில?
மூணு லட்சம்
மூணு லட்சம் தானே வாங்கின. துணி இல்ல, மூணு லட்சம் வாங்கி எங்க வச்ச? துணி இல்லைன்னு ஏன் சொல்ற?
நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
மூணு லட்சம் வாங்கி எங்க வச்ச? துணி எடுக்க தானே மூணு லட்சம் கொடுத்தாங்க.
ஏழு ஏக்கர் பயிர் வச்சுக்கிறேன்.
ஏழு ஏக்கர் பயிர் வச்சுட்டு எங்கேயா வர, இங்கேயா வர, இங்கேயாண்டா வர? வந்தா வந்தா எப்படி எடுத்துன்னு வரணுமோ அதை அப்படி எடுத்துன்னு வரணும். மூதே துணி இல்லையா நாடகத்துக்கு போனான்னா அதனால உடம்பு சரியில்லையா? ஊரு கம்பெனிக்கெல்லாம் போய் வேற வேற கம்பெனிக்கு போய் ஆட தெரியுது, சொந்த கம்பெனிக்கு வந்தா உடம்பு சரியில்லையா? பேச பேச போவ போவ முது முதுகுல அடிப்பேன்.
நேற்று ஒரு நாள் கூப்பிட்டாங்கன்னு போனேன், வீட்டில் இருக்கிறேன்.
என்னது,
நேற்று வீட்டில் இருக்க போனேன் ஐயா.
நாங்களும் தான் வீட்டுல இருந்தோம், அதுக்காக போயிடலாமா?
சரி போக மாட்டேன் இதுக்கப்புறம்.
எதுக்கப்புறம்? ஏய் ஆமா, என்னது நாலுல இருந்து நிச்சயமா நாளைக்கு ஒரு நாள் போ,
நாளையில நாளையிலேருந்து போக மாட்டேன் ஐயா. ஆமாம்,
ஏய் நாளைக்கு போடா, நாளைக்கு போ.
நாளைக்கு போ. உனக்கு வேணா
எங்கள் ஊரில் நாடகம் வச்சு நான் நான் போயிடுறேன்.
ஆமா நாளைக்கு போ.
ஐயோ, நீ இல்லைன்னா ஆடவே முடியாது உங்க ஊர்ல.
சரி விடுங்க,
அதனால தானே.
வாய் மூடின்னு கம்முன்னு தான் இருங்களா. எது கிளப்பி கிளப்பி விட்டுன்னு நீங்க?
என்னத்த என்னத்த
எஜமா உங்க காவல்காரன் எவ்வளவு ஆச்சாலும் வாங்குவேன்.
அதான் பாசக்கார பையன், அவனுக்கு தெரியும்.
என்ன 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 காலையில ஆயிரம் ரூபாயில நூறு ரூபாய் கம்மியா இருந்தா வாங்குறியா? ஏன் வஜார நூறு ரூபாய் கம்மியாக்குது கம்மியாக்குதுன்னு கேட்கல? ஏன் கம்மியாக்குதுன்னு கேட்கல?
அது இல்லை, அது வீட்டில்
பத்தாவது டிஃபன் காசுல ஒரு பத்து ரூபாய் குறையக்கூடாது. அது கணக்கு கணக்கு போட்டு கேட்கறியா? அது அது எல்லாத்துக்கும் மொத்தமா வாங்கிருது.
பயங்களாம் என்கிட்ட சொல்லி
அப்பெல்லாம் தெரியல பழுது.
இன்னும் பெட்ரோல் காசு தான் இரநூறுபா கணக்கில் வச்சுக்கிறேன்.
அங்க பூஜை போட்ட இடத்துல இருக்குது, அதை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, பெட்ரோலுக்கு அதை எடுத்துக்கோ போ.
அன்னைக்கு பாலேஸ்வரம் அண்ணன் பெட்ரோல் காசு தரல ஒன்று.
ஏய், அது போனால் போகட்டும். அயல்நாடு சென்றேன், பட்டிய படிப்பை முடித்தேன், தாயகம் திரும்பி விட்டேன்.
ஆ ஆமாம்.
தாய் தந்தையை சந்திக்க வேண்டும்.
ஆ
அதுக்கு முன்னதாக என்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும் என்பதற்காக எப்பொழுது இளவரசர் வருவார் வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்திருக்கக்கூடிய காவலன்.
ஆ சரியா, நான் நாடகத்துக்கு போனேன், சட்டை இல்லைன்னு சொல்றீங்க. என்கிட்ட இப்போ கண்ணாடி வாங்கி கூலிங் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுன்னு வந்தீங்களா?
இது யாருக்கு? இது யார் கண்ணாடி? இரு, தெரியணும், தெரியாம ஏன்னா ஒண்ணு சொல்லிட்டு அது நாலு பேர் தெரிஞ்சுக்கணும். வா, இது யார் கண்ணாடி?
உங்க பேக்ல இருந்தா எடுத்து கொடுத்தேன்.
இல்ல இல்ல, இது யார் கண்ணாடி? இது என் கண்ணாடியா இருந்தா சத்தியமா இதுக்கப்புறம் இதை போட மாட்டேன், இப்படியே உடச்சிடுவேன். யார் கண்ணாடி சொல்லு?
என் கண்ணாடி
உன் கண்ணாடியா இது? இப்போ உடைக்கலாம் இல்ல, இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன்ல.
வேணாம் வேணாம்.
யார் கண்ணாடி?
உங்க பேக்ல இருந்தா நான் எடுத்து கொடுத்தேன், அதனால என் கண்ணாடின்னு சொல்லிட்டேன்.
அதான பார்த்தேன். போய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அப்படி இருக்கும்போது அயல்நாடு சென்று பட்ட பிறகு முடித்து விட்டேன், தாயகம் திரும்பி விட்டேன்.
ஆ ஆ
என்னுடைய தந்தையை சந்திக்க வேண்டும், நாட்டின் வளர்ப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும், நன்மை தீமைகளை அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆ அப்படி ஆகட்டும் ஐயா, அப்படி ஆகட்டும்.
அதற்காக தந்தையை பார்க்கலாமா? போகலாமா?
ஆ சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே போ.
எப்படி போக வேண்டும் தெரியுமா? சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டு.
ஆமா, எப்படி?
எப்படி தெரியுமா? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
அனல் போல வளைவது சட்டமாகுமாம், அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தருமசாமி பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை என்றும் பொய்மை என்றும் தலைகுனிய வைப்பதா?
தலைகுனிய வைப்பதா?
அங்கே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. ஓ ஓ
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே உன்னை என்னை உண்மையாக்கி எழுதி வைத்தார் ஏட்டிலே, அங்கே
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பது யார் அழுவது தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா.
தோட்டம் காக்க போட்ட வேலி பயிரை தின்பதா, அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். நான் ஒரு கை பார்க்கிறேன்,
நேரம் வரும் கேட்கிறேன், பூனையல்ல புலிதான் போக போக காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
நான் போக போக அங்கே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பு ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும்போது அங்கு சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
ஐயா.
அறிவு இதோ வர்த்தையா, நாட்டு வளங்களை அறிந்து கொண்டோம்.
ஆமாம் ஆமாம் ஐயா.
இருந்தாலும் தந்தையை சந்திக்க வேண்டும் அல்லவா? ஓடி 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 ஓடி.
ஓடு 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 ஓடு.